ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அடுத்த வன்னிவேடு பகுதியில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு முன்பு பரகேசரி வர்மன் பராந்தக சோழன் ஆட்சி காலத்தில் கிபி 915ஆம் வருடம் வேலூரில் நடைபெற்ற பாண்டியர்களின் மீதான போரில் வெற்றி பெற்ற பிறகு அருள்மிகு ஸ்ரீ தேவி பூதேவி சமேத வைகுண்ட வரதராஜ பெருமாள் திருக்கோவிலை இங்கு கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இக்கோவில் சில முக்கிய அம்சங்களுடன் கூடிய கருடன் சன்னதியுடன் கிழக்கே இக்கோவில் அமைந்துள்ளது. அதேபோல் கருடன் ஒரு சிறிய மண்டபத்தில் எழுந்தருளி மூலவர் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் கருவறை பீடத்தில் காட்சியளித்து பெருமாளின் காலடியில் ஆஞ்சநேயர் வாகனமாக திகழ்ந்து வருகிறார். அதேபோன்று கோவில் வளாகத்தில் வெளியே மிக உயரமுள்ள ஆஞ்சநேயர் சிலை மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து தஞ்சாவூர் பெரிய கோவில் கோபுரத்தின் நிழல் தரையில் விழாதவாறு அக்கோவில் அமைக்கப்பட்டது போல் இந்த கோவில் கோபுரமும் அமைக்கப்பட்டதாகவும் தஞ்சை பெரிய கோவில் போலவே சிறப்பம்சங்களுடன் கூடிய திருத்தலமாக அமைந்து பெருமை அளிக்கக்கூடியது என்று அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். இக்கோவிலில் நாள்தோறும் ஒரு கால பூஜை மற்றும் சனிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகிறது. வைகுண்ட ஏகாதசி, ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி உள்ளிட்ட பண்டிகை நாட்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்து அறநிலையத்துறை வசமுள்ள இக்கோவிலில் பல ஆண்டுகளுக்கும் மேலாக புனரமைப்பு பணிகள் ஏதும் நடைபெறாமல் இருப்பதாகவும் தொடர்ந்து ஆலயத்தில் உள்ள விமான கோபுரங்கள் மற்றும் ஆலயம் சுற்றியுள்ள சுவர்களின் விரிசல்கள் ஏற்பட்டு வருகிறது. எனவே தமிழர்கள் பெருமைப்படும் வகையில் சோழர்களின் ஆட்சி காலத்தில் தஞ்சாவூர் பெரிய கோவில் போல சிறப்பு அம்சங்களுடன் கூடிய 1500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட புராதன சின்னமாக வைகுண்ட வரதராஜ பெருமாள் திருக்கோவில் முழுவதுமாக இடிந்து சிதிலமடைந்து காணப்படுவதால் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கையை மேற்கொண்டு இந்த ஆலயத்தை முழுவதுமாக புனரமைப்பு செய்ய வேண்டும் என கிராம மக்கள் ஆலயம் முன் ஒன்று திரண்டு தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கின்றனர்.